முக்கிய செய்தி. சென்னை பட்டினப்பாக்கம் தவெக தலைவர் விஜயுடன் காங்கிரஸ் வியூக வகுப்பாளர் பிரவீன் சக்கரவர்த்தி சந்தித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை பட்டினப்பாக்கத்தில் தவெக தலைவர் விஜயுடன் காங்கிரஸ் வியூக வகுப்பாளர் பிரவீன் சக்கரவர்த்தி சந்தித்திருக்கிறார். சென்னை பட்டினப்பாக்கத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை காங்கிரஸ் வியூக வகுப்பாளர் பிரவீன் சக்கரவர்த்தி சந்தித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை பட்டினப்பாக்கத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை காங்கிரஸ் வியூக வகுப்பாளர் பிரவீன் சக்கரவர்த்தி சந்தித்திருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை நமது செய்தியாளர் லட்சுமணன் வழங்க கேட்கலாம். லட்சுமணன், வணக்கம். சென்னை பட்டினப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை காங்கிரஸ் வியூக வகுப்பாளர் பிரவீன் சக்கரவர்த்தி சந்தித்திருக்கிறார். இந்த சந்திப்பு பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வரும் சட்டமன்ற தேர்தலை நோக்கி அனைத்து அரசியல் கட்சிகளுமே தீவிரமாக பயணித்து வரக்கூடிய நிலையில் தமிழக வெற்றி கழகமுமே சட்டமன்ற தேர்தலை நோக்கி தீவிரமான பயணங்களை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் தற்பொழுது பார்த்தோம் என்றால் சென்னை பட்டினப்பாக்கத்தில் உள்ள விஜயின் வீட்டில் ராகுல் காந்தியின் வியூக வகுப்பாளர் பிரவீன் சக்கரவர்த்தி ஆலோசனை மேற்கொண்டு வருவதாக ஒரு தகவலானது வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தின் அடுத்த கட்டமாக பார்த்தோம் என்றால் காங்கிரசுடன் கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக பல்வேறு தரப்பில் தகவலானது வெளியாகி வந்த நிலையில் தற்பொழுது ராகுல் காந்தியின் வகுப்பாளர், அதாவது வியூக வகுப்பாளர் சக்கரவர்த்தியாக தொடர்ந்து ஆலோசனை மேற்கொண்டு வருவதாகவும், குறிப்பாக வரும் சட்டமன்ற தேர்தலை கூட்டணி வைத்து இந்த சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இருப்பதாகவும், மேலும் அதற்கான என்னென்ன பணிகளை மேற்கொள்வதற்காக நடவடிக்கைகள் குறித்து தொடர்ந்து இந்த ஆலோசனையானது நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனையை பொறுத்தவரையுமே தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் வீட்டில், அதாவது சென்னை இந்த பட்டினப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வீட்டில் தான் தொடர்ந்து இந்த ஆலோசனையானது மேற்கொண்டு வருவதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ராகுல் காந்தியின் பிரதிநிதியாகவும் பிரவீன் சக்கரவர்த்தியானது திகழ்ந்து வருகிறார். அந்த வகையில் சென்னை பட்டினப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய விஜய் இல்லத்தில் தான் இந்த சந்திப்பானது நடைபெற்று வருவதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பாக பார்த்தால் முன்னாள் அமைச்சர், அதாவது அதிமுகவின் மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சருமான செங்கோட்டையன் தொடர்ந்து ஆலோசனை மேற்கொண்டு தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தார். இந்த சந்திப்பானதுமே சென்னை பட்டினப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்தில் தான் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக இரண்டாவது கட்டமாக பார்த்தோம் என்றால் தற்பொழுது பிரவீன் சக்கரவர்த்தி, அதாவது ராகுல் காந்தியின் வியூக வகுப்பாளர் பிரவீன் சக்கரவர்த்தி தொடர்ந்து ஆலோசனை மேற்கொள்வதற்காக தற்பொழுது இந்த ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பாக பார்த்தோம் என்றால் விசிகவின் ஆதவ அர்ஜுனா பொறுத்தவரையுமே தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்காக இந்த பட்டினப்பாக்கத்தை இல்லத்தில் தான் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. தொடர்ந்து இந்த வீட்டில் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு அடுத்த கட்டமாக பார்த்தோம் என்றால் அந்த தலைவர்கள் முழுவதுமே தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து வருகிறார்கள். அந்த வகையில் தற்பொழுது பார்த்தோம் என்றால் ராகுல் காந்தியின் வியூக வகுப்பாளர் பிரவீன் சக்கரவர்த்தி இந்த சட்டமன்ற தேர்தலில் இரண்டு கட்சிகளும் பயணித்து இந்த சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கலாம் என்பது குறித்து பல்வேறு கட்சி சார்பாக ஒரு தகவலும் வெளிவந்த நிலையில் தற்பொழுது இந்த கட்சி இணைவது குறித்து தொடர்ந்து ஆலோசனைகளானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது மட்டுமல்லாமல் வரும் சட்டமன்ற தேர்தலில் காங்கிரசுடன் கூட்டணி அமைத்து சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும் என இதற்கு முன்பாக கட்சி நிர்வாகிகள் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அதன் தொடர்ச்சியாக தான் தற்பொழுது பார்த்தோம் என்றால் இந்த ராகுல் காந்தி வியூக வகுப்பாளர் தொடர்ந்து இந்த ஆலோசனை மேற்கொண்ட பிறகு இதற்கு பிறகாக பார்த்தோம் என்றால் அடுத்த கட்டமாக ராகுல் காந்தியை சந்தித்து விஜய் கூட்டணி வைப்பதற்காக நடவடிக்கைகளானது மேற்கொண்டிருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பாக அதாவது தமிழகத்தில் மட்டும் பார்த்தோம் என்றால் திமுகவுடன் காங்கிரஸ் கூட்டணி வைத்து தொடர்ந்து பல்வேறு இந்த போட்டிகளை எதிர்கொண்டு வந்த நிலையில் அடுத்த கட்டமாக தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து இந்த சந்திப்பானது நடைபெற்றக்கூடாது. அடுத்தடுத்து நடைபெறக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலும் சரி, உள்ளாட்சி தேர்தலும் சரி, அடுத்த கட்டமாக பார்த்தோம் என்றால் தமிழக வெற்றி கழகம் மற்றும் இந்த காங்கிரஸ் கமிட்டி, அதாவது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி இணைந்து அடுத்த கட்ட தேர்தலை நகர இருப்பதாகவும் ஒரு தகவலாக இருக்கிறது. இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பான இதுவரைக்கும் வெளியிடப்படவில்லை. இந்த சந்திப்பு பிறகு முடிந்த பிறகு அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பானது வெளியிடப்படும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பாக அதிமுக, இந்த விசிக போன்ற பல்வேறு கட்சியிலிருந்து தமிழக வெற்றி கழகத்தில் பல்வேறு முக்கிய தலைவர்கள் இணைந்து வரக்கூடிய நிலையில் தற்பொழுது பார்த்தோம் என்றால் காங்கிரசும் இந்த கூட்டணி கட்சியாக தமிழக வெற்றி கழகத்தை ஏற்றுக்கொள்வதற்காக ஒரு தகவலான வெளியாக இருக்கிறது. அதற்கான ஆலோசனை தான் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு அடுத்த கட்டமாக அதாவது ராகுல் காந்தியின் வியூக வகுப்பாளர் தற்பொழுது ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு அடுத்த கட்டமாக ராகுல் காந்தி ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு பிறகு இந்த கூட்டணி வைப்பது குறித்தும், மேலும் சட்டமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்கிறோம், மேலும் அதை எத்தனை தொகுதிகள், அடுத்த கட்ட பணிகள் குறித்தும், மேலும் அடுத்தடுத்த கட்ட பணிகள் குறித்து தொடர்ந்து ஆலோசனை மேற்கொண்ட பிறகு இந்த சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தான் இந்த சந்திப்பு பொழுது பார்த்தோம் என்றால் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் மற்றும் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், மேலும் ஆதவ் அர்ஜுனா, அதாவது மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, மேலும் நிர்மல் குமார், துணை பொதுச் செயலாளர் நிர்மல் குமார் உள்ளிட்ட முக்கிய பிரதிநிதிகள் தற்போது இந்த ஆலோசனையில் பங்கேற்றிருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி பொறுத்தவரையுமே கடந்த ஒரு 10 நிமிடங்களாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில் அரை மணி நேரம் இந்த நிகழ்ச்சியானது நடைபெற இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி பொறுத்தவரையுமே கூட்டணி குறித்தும் மேலும் சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்குவது குறித்தும் முக்கிய கருத்துக்களை ஆலோசிக்கப்பட்டு மேலும் அடுத்த கட்ட நடவடிக்கைகளாக அதாவது சட்டமன்ற தேர்தலை நோக்கி அனைத்து அரசியல் கட்சிகளுமே தீவிரமான முறையில் பயணித்து வரக்கூடிய நிலையில் தமிழக வெற்றி கழகம் எந்த அளவிற்கு பயணிக்க வேண்டும், எந்த அளவிற்கு இந்த மக்கள் சந்திப்பானது செயல்பாட்டில் கொண்டு வர வேண்டும், மேலும் பொதுமக்களுடைய செயல்பாட்டில் எப்படி இருக்க வேண்டும் என்பது குறித்து தொடர்ந்து ஆலோசிக்கப்பட இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த ஆலோசனை பொறுத்தவரையுமே அதற்கான கருத்துக்களை வெளியிடுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த சந்திப்பு பிறகு அதற்கான அதிகாரப்பூர்வ அதாவது தமிழ்நாடு அதாவது தமிழக வெற்றி கழகம் மற்றும் காங்கிரஸ் கட்சி கூட்டணியில் அமையப் போகிறதா என்பது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக பிறகு வெளியிடப்படும் என கட்சியின் நிர்வாகிகள் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
சென்னை பட்டினப்பாக்கத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகி பிரவீன் சக்கரவர்த்தி சந்தித்திருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி லட்சுமணன்.